அனைவரும் எழுந்து நின்று முதலில் பள்ளியில் தேசிய கீதம் பாடி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். சின்னசேலம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இன்று ஜூன் 2 பள்ளி திறந்த முதல் நாள். இன்று சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினரும் வடக்கு மாவட்ட செயலாளர் தா. உதயசூரியன் அவர்கள் தான் அரசு பள்ளியில் படித்து வந்ததாகவும், அரசு பள்ளியில் படிக்கும் மாணவிகள் மாணவர்கள் ஒரு சில அறிவுரைகள் கூறி, மேலும் மாணவ மாணவிகள் உயர் கல்வி வகுப்பினை படிக்க வேண்டும் என்றும் அதனை பயன்படுத்திக் கொள்ள அறிவுரைகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் எம் எஸ் பிரசாந்த் அவர்கள் மாணவர்களிடையே பள்ளி படிப்பை குறித்தும் உயர்கல்வி படிப்பை குறித்தும் ஒரு சில ஆலோசனைகள் கூறி, கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலேயே உயர்கல்வி பயின்றவுடன் வேலைவாய்ப்பு அதிகம் இருப்பதாக மாணவ மாணவிகளிடம் எடுத்து கூறினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு மற்றும் புத்தகம், பேக்குகள் உதயசூரியன் எம்எல்ஏ மற்றும் மாவட்ட ஆட்சியர் எம் எஸ் பிரசாந்த் அவர்கள் மாணவ மாணவிகளுக்கு வழங்கி அவர்களை பாராட்டினார்கள்.
அடுத்ததாக ஊராட்சி.